ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த அதிரசம் செய்கிறதுக்கு பாகுபதம் எதுவுமே பார்க்க தேவையில்லை, ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ அதிரசம் செய்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் ஜல்லடை வச்சுருக்கேங்க. இதில் 2 கப் போல் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கின அரிசி மாவு தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. அரிசி மாவுன்னு மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ அரிசி மாவு 2 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இதோடவே ஒரு அரை கப் போல் பால் வந்து எடுத்திருக்கேன். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து கலந்து எடுத்துக்கணுங்க. நம்ம எடுத்திருக்கிற 2 கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு அரை கப் பால் கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறேன். இப்போ அரை கப் பால் ஃபுல்லாகவே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். எல்லா மாவோடையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பால் சேர்த்து நல்லா கலந்து விடுறதுனால நம்ம இன்ஸ்டண்ட்டாக அதிரசம் செஞ்சாலும் சாப்பிட ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்க, பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி 2 கை வச்சு நல்லா மாவை வந்து தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற பால் எல்லாமே கரெக்டாக வந்து அரிசி மாவில் அப்சர்வ் ஆகி நீட்டாக கிடைக்கும். இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மாவை எடுத்து இந்த மாதிரி கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி நம்மளுக்கு மாவு வந்து பிடிக்கிறதுக்கு வரணும். அப்போ தான் நம்ம இன்ஸ்டண்ட்டாக அதிரசம் செய்யும் போதும் நம்ம ஒரிஜினலாக சாப்பிட்ற அதிரசம் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மறுபடியும் ஸ்ட்ரெயினரில் நம்ம அரிசி மாவை சேர்த்து நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பால் சேர்த்து கலந்துருக்கிறனால சின்ன சின்ன கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அதெல்லாம் ஈவனாக பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி சல்லடையில் மறுபடியும் வந்து நம்ம சளிச்சு எடுத்துக்கிறோம். சலிக்கும் போது கை வச்சு நல்லா இந்த மாதிரி உள்ள நல்லா அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் ஈஸியாக மாவு வந்து கீழே விழுகும். இப்போ முழுசாவே நான் சல்லடையில் நல்லா மாவு சேர்த்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே சலிச்சு எடுத்துட்டேங்க. சின்ன சின்ன மாவு உருண்டை மாதிரி சேர்ந்ததெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டாம், அதை வந்து தனியாக வச்சுருவோம். இப்போ நல்லா மாவை இந்த மாதிரி சலிச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ கை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து அரை மணி நேரம் போல் அப்படியே மூடி வச்சிடலாம். மாவு வந்து காயாமல் இருக்கும். மாவு ட்ரை ஆனால் அதிரசம் நல்லா வராது. அதனால இந்த மாதிரி மூடி வச்சிருவோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.75 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம எடுத்திருக்கிற 2 கப் அரிசி மாவுக்கு 1.75 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சரியான இனிப்பில் இருக்கும். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் 2 கப்பாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட 1.5 கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம பால் வந்து அரை கப் சேர்த்து மாவில் பிசைஞ்சிருக்கிறனால 1.5 கப் போல் தண்ணி வந்து வெள்ளை கரைசலுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும்.
இப்போ பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்ல இருந்து வெல்லம் கரைஞ்சதை இறக்கி வச்சிருவோம். இப்போ அடுப்பில் அடிகனமான பாத்திரம் வந்து வச்சுக்கலாங்க. நான் நல்லா கனமான சட்டி வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வெள்ளை கரைசல்ல சின்ன சின்ன தூசு கல்லெல்லாம் இருக்கும், அப்படியே சேர்த்தனோன்னா அதனால் வடிச்சிட்டு நான் இந்த வடைச்சட்டியில் சேர்த்துருக்கேன். இப்போ வெல்லம் கரைசலை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடியையும் சேர்த்துட்டு நல்லா வெல்லம் கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஹை ஃப்ளேமில் வெல்லம் கொதிச்சுட்டு இருக்குங்க. இந்த டைமிங்கில் நம்ம மூடி வச்ச அரிசி மாவை நம்ம கொதிச்சுட்டு இருக்கிற வெள்ளை கரைசலோட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசி மாவை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவை நான் ஃபுல்லாகவே வந்து ஆட் பண்ணிட்டேங்க. ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெதுவாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட கலந்து விட நல்லா கெட்டியாகி கிடைக்கும். இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே அரிசி மாவும் வெள்ளை கரைசலும் ஒன்றா கலந்துருச்சு. இந்த அளவுக்கு கலந்துட்டு இதை வந்து அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் கொண்டு போயிட்டு அப்படியே மெதுவாக கலந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அரிசி மாவும் வெல்லமும் சேர்ந்து நல்லா கெட்டியாக நம்மளுக்கு அதிரச மாவு பிடிக்கிற அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வச்சு கலந்துக்கிட்டேங்க. இப்போ அடுப்புல இருந்து இறக்கிட்டேன். இப்போ நம்மளோட இன்ஸ்டன்டான அதிரச மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதிரசம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா சூடா இருக்கு. கரண்டியில் இருக்கிற மாவையெல்லாம் வலிச்சு நீட்டா வந்து மாவோடையே சேர்த்துட்டு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதிரசம் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா வந்து ஆற விட்டுட்டேன். நல்லாவே ரூம் டெம்பரேச்சருக்கு நம்மளோட இன்ஸ்டன்டான அதிரச மாவு வந்து வந்துருச்சு. இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய்யையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நெய் சேர்த்து நல்லா பிசையும் போது நம்மளுக்கு அதிரசம் சாப்பிடும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேங்க. கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு உருண்டை வந்து போட்டு எடுத்துக்கலாம் அதிரசத்துக்கு. இப்போ நம்ம தேவையான சைஸுக்கு அதிரசத்துக்கு மாவு வந்து உருண்டை பண்ணிட்டேங்க. இப்போ அதிரசம் தட்டி போடுறதுக்காக ஒரு பட்டர் ஷீட் எடுத்திருக்கேங்க. நீங்கள் பிளாஸ்டிக் கவரோ இல்லைன்னா பால் கவர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாழை இலையில கூட தட்டி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பட்டர் ஷீட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு நம்ம எடுத்திருக்கிற அதிரச மாவு உருண்டையை நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கை வச்சு நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஈஸியாகவே நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வரும். இப்போ ஃபுல்லாகவே நல்லா தேவையான சைஸுக்கு இந்த திக்னஸில் இருக்கிற மாதிரி அதிரசத்துக்கு தட்டி எடுத்துட்டேங்க.
இந்த மாதிரி அப்படியே தட்டையாக கூட நம்ம அதிரசம் போட்டு எடுக்கலாம். இல்லை ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து நடுவில் ஓட்டை போட்டு தான் நம்ம அதிரசம் போடுவோம். அந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அழகாக ஒரு விரல் வச்சு ஓட்டை போட்டுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ அதிரசம் போடுறக்காக சட்டியில்
மீடியமான ஹீட்டில் ஆயில் வந்து நல்லா சூடுபடுத்தியிருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக நம்மளோட அதிரச மாவை எடுத்து போட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு போட்டோன்னே அப்படியே மீடியமாக ஹீட்டில் வந்து பொரிஞ்சு வரணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு அதிரசம் வந்து கரிய ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மாதிரி போட்டோன்னே மெதுவாக தான் நம்மளுக்கு பொரிஞ்சு வரணும். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட உருண்டை நல்லாவே பொரிஞ்சு நல்லா கலர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மெதுவாக நம்ம வெந்து திருப்பி விட்டு நல்லா எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த உருண்டையை வந்து நான் வெளியே எடுத்துறேன். இப்போ நம்ம தட்டி வச்ச அதிரசத்தை வந்து சேர்த்துக்கலாம். அதிரசம் போட்டுட்டு டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். அதுவே நல்லா அழகாக கலர் வந்து மேலே எலும்பி வரும். அது வரைக்கும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்க, நல்லா வந்து ஒரு சைட் கலர் வந்து மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மெதுவாக வந்து இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நம்ம அதிரசத்தை வெளியே எடுத்துருவோம். இப்போ நம்ம அதிரசம் வந்து வெந்துருச்சு, வெளியே எடுத்துருவோம். நல்லா சூப்பராக சுட சுட இன்ஸ்டன்ட் அதிரசம் ஈஸியாகவே இந்த மாதிரி செஞ்சிடலாங்க. ஒரு சின்ன கப் வச்சு அதிரசத்தை நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிற ஆயிலெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இப்போ சூப்பரான இன்ஸ்டண்ட்டான அதிரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு அதிரசமும் இதே போல் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா தட்டையாக இருக்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கிறேங்க. இதே போல் ஆயிலில் போட்டுட்டு நல்லா மெதுவாக எழுந்து மேலே வந்தோடனே திருப்பி போட்டு அதிரசத்தை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அதிரசமும் சூப்பராக வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். இதே போல் மீதி இருக்கிற அதிரசங்களையும் நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா சூப்பராக வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப நேரம் வேலை இல்லாமல் சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் இன்ஸ்டன்ட் அதிரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye.